ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கான ஷார்ட்கட்ஸ் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஷார்ட்கட் தெரிஞ்சால் தான் குழப்பம் இல்லாமல் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, எல்லாம் தரமான ஷார்ட்கட்டாக சொல்லியிருக்கோம். இந்த பகுதி தெரிஞ்சால் தான் அடுத்து நீங்கள் ஆர்டிகல் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஓகே இன்றைக்கான ஃபஸ்ட்டு பகுதி என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லைகளும். அதாவது இந்திய அரசியலமைப்போட முதல் பகுதி எதை பற்றி சார் சொல்லுது அப்படின்னா ஒன்றியத்தையும் அதோட ஆட்சி எல்லைகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்று, அதை எழுதும் போதே எது வந்துருச்சு? ஒன்றியம். அது ஒன்று, இதை உச்சரிப்பிலே வந்துச்சு இல்லையா ஒன்றியம். அப்போ ஒன்று அப்படின்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லைகளும் அப்படின்னு வந்துடும். புரியுதுங்களா? இப்போ பகுதி ஒன்று என்னது? பகுதி ஒன்று ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லைகளும். ஓகே, இப்போ செகண்டு பகுதி ரெண்டு என்ன சார்? குடியுரிமை. இப்போ நமக்கே தெரியும் இல்லையா, ஒற்றை குடியுரிமை இரட்டை குடியுரிமைன்னு கேள்விப்பட்டிருப்போம். அது சொல்லும் போது இரட்டை குடியுரிமைன்னு சொல்லுங்கள், இரட்டை குடியுரிமை. அப்போ பகுதி இரண்டு என்ன சார்? குடியுரிமை. ஓகேங்களா? அப்போ பகுதி ஒன்றுன்னு வந்தால் என்ன வரணும்? ஒன்று, அதுலேயே ஒன்றுன்னு வந்துருச்சு. ஸோ ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லைகளும். குடியுரிமைனாவே எனக்கு இரட்டை குடியுரிமைன்னு தான் shortcut. அப்போ பகுதி இரண்டு குடியுரிமை அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ரெண்டு உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அடுத்த பகுதி மூன்று. பகுதி மூன்று என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அடிப்படை உரிமை. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இப்போ உரிமைனாவே நமக்கு தேவைனாவே நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளோட உரிமை தேவைன்னு என்ன சொல்லுவோம்? உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்று தானே சொல்லுவோம். அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பகுதி மூன்று வந்து அடிப்படை உரிமைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா உரிமை அது எத்தனை எழுத்து சார் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு எழுத்து இருக்குங்களா? இதை வச்சும் நீங்கள் என்ன செய்யலாம்? அடிப்படை உரிமைன்னு சொல்லிடலாம். ஏன்னா பகுதி மூன்று அடிப்படை உரிமை பெரும்பாலும் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து பகுதி நாலு, பகுதி நாலு ஏ, இது ரெண்டையுமே வந்து சேர்த்து படிச்சிடணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் SHORTCUT வந்து கரெக்டாக வைக்கலாம். இதில் பகுதி நாலு இருக்கு இல்லையா, இது வந்து டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. ஓகேங்களா? Directive prince principle of state பாலிசின்னு சொல்லுவோம். இதே பகுதி நாலு ஏ என்ன சார் அப்படின்னா அடிப்படை கடமைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது ரெண்டையுமே நீங்கள் நான் சொல்கிற ஷார்ட்கட்டில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு குழப்பவே குழப்பாது. ஓகேங்களா? இப்போ யாருக்கு சார் வழி தெரியணும்? இப்போ நாலு திசையும் தெரியாதவங்களுக்கு என்ன செய்யணும்? வழிகாட்டணும். அதுதான் நம்மளுடைய கடமை. ஓகேங்களா? இப்போ ஒரு மனுஷன் இருக்கார், அவருக்கு வந்து நாலு எந்த எந்த பக்கம் போகிறதுன்னு தெரில, நாலு திசை எதுன்னு தெரில. அப்போ அந்த நாலு திசை தெரியாதவங்களுக்கு வழிகாட்டுறதா நம்மளோட கடமை. ஓகேங்களா? இதான் SHORTCUT. அப்போ நான்குன்னு இருக்கு இல்லையா, இது வந்து பகுதி நான்குன்னு வந்துடும். ஓகேங்களா? நான்கு திசை தெரியாததுக்கு வழிகாட்டணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, வழிமுறை கோட்பாடு, வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அரசுக்கு வழி வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அது வந்துருச்சுங்களா? நமது கடமைன்னு இருக்கு இல்லையா, இது வந்து பகுதி நாலு ஏ வந்து நமது கடமை. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு அரசுக்கு நெறிமுறை கோட்பாடு அந்த கோட்பாடு இருக்குல்ல, அதை டிபிஎஸ்பின்னு படிச்சுட்டு அப்படின்னா நாலு எழுத்து இருக்கும் டிபிஎஸ்பி அப்படின்னு. அப்போ அதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சிடலாம்? அடிப்படை அது டிபிஎஸ்பியை பகுதி நாலுன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? ரொம்ப ஷார்ட்டாக எனக்கு டிபிஎஸ்பி எதுதான் கேட்டால் நாலு எழுத்து இருக்குது நாலுன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு டிபிஎஸ்பியும் வரணும், அடிப்படை கடமை கடமையும் வரணும் அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க. எதையுமே கிடையாது சார். ஒருத்தவங்களுக்கு நாலு திசையும் தெரியலை, அவங்களுக்கு வழிகாட்டணும் இல்லையா, அதுதான் நம்மளோட கடமை. அப்போ நாலு அப்படின்னா இங்கே பகுதி நான்கு வந்துடும். ஓகேங்களா? வழிகாட்டணும், வழிமுறை கோட்பாடு, வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு வந்துடும். ஓகேங்களா? நமது கடமை, அடிப்படை கடமை வந்துடும். புரியுதுங்களா? உங்கள் பகுதி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஏ எல்லாமே தெளிவாயிருச்சுங்களா? மொதல் அஞ்சு இது வந்து உங்களுக்கு மறக்கவே கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுதி ஒன்று என்ன சார்? அதில் ஒன்று வந்திருக்கு, அதனால ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லைகளும். ரெண்டு படிக்கும் போது இரட்டை குடியுரிமைன்னு தான் நான் படிக்கணும், அப்போ ரெண்டுனாவே குடியுரிமைன்னு வந்துடணும். பகுதி மூன்று மூன்று வந்து பெரும்பாலும் நம்ம சொல்லிடுவோம், அடிப்படை உரிமை. ஓகேங்களா? பகுதி நாலுக்கு நாலு ஏக்கு என்ன சார் ஷார்ட்கட் வரும்? அதாவது நான்கு திசையும் வழி நான்கு திசையும் தெரியாதவங்களுக்கு வழிகாட்டுறதான் நம்மளோட கடமை. நான்குன்னா என்ன வந்துடும்? பகுதி நான்கு வந்துடும். வழிகாட்டணும், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அதுதான் நம்மளுடைய கடமை, அடிப்படை கடமை. ஓகேங்களா? முதல்ல அஞ்சு இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து படிக்கும்போது கொஞ்சம் நீங்கள் ஸ்மார்ட்டாக படிக்கணும். ஓகேங்களா? இப்போ எப்படி நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு அதே மாதிரி படிங்க. இப்போ பகுதி அஞ்சு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அது மத்திய அரசு தான் அப்படின்னு. ஓகேங்களா? பகுதி அஞ்சு என்னது? மத்திய அரசு தான் அப்படின்னு. மத்திய அரசு பகுதி அஞ்சா இருந்தால் அடுத்து என்ன சார் இருக்கும்? கண்டிப்பாக பகுதி ஆறு வந்து மாநில அரசாக தான் இருக்கும். மத்திய அரசு இருந்தாவே மாநில அரசாக தான் இருக்கும். இப்போ இந்த அஞ்சையும் ஆறையும் கூட்டுங்க சார், அஞ்சையும் ஆறையும் கூட்டுங்க, என்ன வரும்? பதினொன்று வரும். அப்போ இங்கே பதினொன்று என்ன சார் வரும் அப்படின்னா இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இருக்க உறவுகள் வந்துடும். புரியுதுங்களா? இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. நீங்கள் அஞ்சு வந்து மத்திய அரசு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்போ மத்திய அரசு அஞ்சு வந்துச்சுன்னா மாநில அரசு கண்டிப்பாக ஆறு தான் வரையும். இந்த அஞ்சு ஆறையும் கூட்டினா எனக்கு பதினொன்று வரும். அந்த பதினொன்று அப்படிங்கிறது மத்திய மாநில அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகளில் வந்துடும். அப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்க. அந்த மூணே மூணு அஞ்சு ப்ளஸ் ஆறு is equal to பதினொன்னாவே மத்திய அரசு மாநில அரசு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையில உறவுகள். ஏன்னா இது மத்திய அரசு, இது மாநில அரசு, இது மத்திய மாநில ரெண்டையும் சேர்த்து வருது இல்லையா? இவ்வளோ தான். இப்படி படிச்சீங்கன்னா இந்த மூணு ஆர்டிகளும் உங்களுக்கு குழப்பாது. புரியுதுங்களா எப்படி படிக்கணும் அப்படின்னு? ஓகே, இப்போ இந்த எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பகுதி ஏழு. இந்த பகுதி ஏழு வந்து அது அதிகமாக கேட்க மாட்டாங்க, ஏன்னா இதை நீக்கிட்டாங்க. ஓகேங்களா? பகுதி ஏழு அப்படிங்கிறது பி பிரிவு மாநிலங்கள் தொடர்பானது. இந்த பி பிரிவு மாநிலங்கள்லாம் இப்போ இப்போ இல்லை, நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருந்தாங்க. இப்போ இந்த ஹைதராபாத் நிஜாம் இது இவங்க இவங்களோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அந்த மாநிலங்களை பற்றினது அதான் இப்போ அதெல்லாம் கிடையாது இல்லையா? அதனால இந்த ஆர்டிகலை ஆக்சுவலாக நீக்கிட்டாங்க. ஓகே, இப்போ இது வந்து பகுதி ஏழு நீக்கப்பட்டது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ தோனி என்ன செஞ்சிட்டாரு? பகுதி ஏழுனா உங்களுக்கு என்னதான் ஞாபகம் வரும்? ஃபஸ்ட்டு ஏழுனாவே என்ன வரும்? எனக்கு ஏழுனாவே தோனி தான் வரும். தோனி என்ன செஞ்சிட்டாரு? கிரிக்கெட்லேருந்து நீங்கிட்டார் இல்லையா? இப்போ இந்த அவர் வந்து கிரிக்கெட்லலாம் கிடையாது. ஓகேங்களா? ஓடிஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி இதெல்லாம் விட்டுட்டாரு. ஐபிஎல்ல மட்டும் இருக்காருன்னா ஐபிஎல்ல நீங்க போறாரு. இப்போ இன்டர்நேஷனல் ஃபார்மேட்லேருந்து எல்லாத்துலையும் நீங்கிட்டார். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பி பிரிவு மாநிலங்கள் தொடர்பானது இது வந்து நீக்கப்பட்டது பகுதி ஏழு. ஓகே, இப்போ பகுதி ஏழு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பகுதி எட்டு என்ன சார் அப்படின்னா நம்மளோட யூனியன் பிரதேசம் இப்போ எத்தனை இருக்குது தெரியுமா? எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. இப்போ பகுதி எட்டு என்ன சார் வரும்? யூனியன் பிரதேசம் தான் வரும். எனக்கு பகுதி எட்டு யூனியன் பிரதேசம் தெரியும், ஆனால் யூனியன் பிரதேசமே எத்தனை இருக்குன்னு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்தியாவில் எத்தனை யூனியன் பிரதேசம் இருக்குது, அந்த மாநிலங்கள் இருக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. அப்போ பகுதி எட்டு என்னது? யூனியன் பிரதேசம். தற்போதைய யூனியன் பிரதேசம் எவ்வளோ சார்னா எட்டு. ஓகேங்களா? இப்போ நான் திரும்ப ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து எட்டு வரை ரிவிஷன் பண்ணி விட்டுறேன்.
ஒன்று ஒன்றியம், ரெண்டுனாவே ரெட்டை குடியுரிமைன்னு ஞாபகம் வந்துடணும். அப்போ ரெண்டு குடியுரிமை. மூணுனாவே எனக்கு நல்லா தெரியும் அடிப்படை உரிமைன்னு. நாலுக்கும் நாலு ஏக்கும் என்ன சொன்னேன்? நான்கு திசையும் தெரியாதவங்களுக்கு வழிகாட்டுறதா நம்மளுடைய கடமை. அப்போ நாலு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு நமது கடமைன்னு அடிப்படை கடமை. ஓகேங்களா? முதல் அஞ்சு ஆர்டிகல் எனக்கு தெளிவாயிருச்சு. அஞ்சாவது பகுதி அஞ்சு சாரி அஞ்சு முதல்ல இருக்கக்கூடிய அஞ்சு பகுதிகள் தெளிவாயிருச்சு. பகுதி அஞ்சு வந்து எனக்கு மத்திய அரசுன்னு தெரியும். பகுதி அஞ்சு மத்திய அரசுன்னு வந்தால் கண்டிப்பாக பகுதி ஆறுங்கிறது மாநில அரசாக தான் வரும். இந்த அஞ்சு ஆறையும் கூட்டுனா பதினொன்று, அது மத்திய மாநில உறவுகளாக வரும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ எட்டு இது முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்து என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஏழு. ஏழுனாவே தோனி ஞாபகம் வந்துடும். தோனி வந்தாவே நீக்கப்பட்டது, பி பிரிவு மாநிலங்கள் தொடர்பானது. ஓகேங்களா? அடுத்து வந்து எட்டு, தற்போது உள்ள யூனியன் பிரதேசங்கள் எண்ணிக்கை எத்தனை? எட்டு. அப்போ எட்டுனாவே யூனியன் பிரதேசம் வந்துடும். இப்போ இதுவரை உங்களுக்கு தெளிவாக இருக்கும் இல்லையா? இப்போ இது இதுவரை நீங்கள் தெளிவாயிட்டீங்கன்னா அடுத்து பார்க்கறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். தெளிவாதவங்க தெளிவு ஆகலை அப்படின்னா திரும்ப ஒரு முறை பார்த்து தெளிவாயிக்கோங்க. ஓகே, இப்போ சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பகுதி ஒன்பது. இந்த ஒன்பது, ஒன்பது ஏ, ஒன்பது பி இது மூணுமே வந்து ஈஸியானது தான் சார். இந்த இந்த மூணை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு, ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு ஒன்று வந்துச்சுனாவே அது ஒன்று பகுதி ஒம்போதில் இருக்கும், இல்லை ஒம்பது ஏழு இருக்கும், ஒன்பது பியில் இருக்கும். இதை மூணையும் கூட்டி பார்த்தீங்கன்னாவே நாலு ரெண்டு ஆறு மூணு ஒம்பது. ஓகேங்களா? கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்பது தான் வரும். இது வந்து நம்ம விதிகள் பார்க்கும்போது கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ இரநூத்தி நாற்பது இது நாற்பத்தி மூணு சம்மந்தப்பட்ட எந்த ஆர்டிகல் வந்தாலுமே இந்த மூணுக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பகுதி ஒன்பது நான் எப்படி சார் நான் இதை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நான் இப்போ எட்டாவது முடிச்சிட்டேன். நான் இப்போ என்ன செஞ்சேன், எட்டாவது வரை எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்துலேயே படிச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ ஒன்பதாவதுக்கு நான் எங்கே போவேன்? நகராட்சி ஸ்கூலுக்கு போவேன். நகராட்சி ஸ்கூலுக்கு போய் என்ன செய்வேன்? எல்லாரோடையும் கூட்டாக சேர்ந்து படிப்பேன். இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். பகுதி ஒன்பது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? இந்த பகுதி ஒன்பது வந்துட்டாவே நீங்கள் என்ன செஞ்சிடணும், நான் எட்டாவது வரையும் எங்கள் ஊர் ஸ்கூலில் படித்தேன், அப்போ ஊராட்சி. ஓகேங்களா? ஒன்பதாவதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? நகராட்சிக்கு போகிறேன். ஓகே, நகராட்சி நகரத்துக்கு போகிறேன். ஓகேங்களா? அங்கே போய்ட்டு கூட்டாக சேர்ந்து எல்லாருமே படித்தேன். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா அது மறக்குமா? மறக்காது. அப்போ பகுதி ஒன்பது, ஒன்பது ஏ, ஒன்பது பி இது மூணுமே என்ன வந்துடும்? ஊராட்சி, நகராட்சி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கூட்டுறவு அமைப்புகள், கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு வரக்கூடியது வந்துடும். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா பகுதி ஒன்பது என்ன வரும்னு? ஒன்பதுனாவே நீங்கள் என்ன வந்துடணும்? நிறைய பேர் இப்போ நம்ம நம்ம கிராமத்தில் இருக்கவங்களாம் என்ன சார் பண்ணுவோம், எட்டாவது வரையும் கிராமத்தில் தான் படிப்போம், ஒன்பதாவதுக்கு நகரத்துக்கு போவோம். அப்போ ஒன்பது அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் நகராட்சி தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஊராட்சியை போட்டுக்கோங்க, பின்னாடி வந்து ஒரு கூட்டுறவு அமைப்புகளை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஊராட்சி, நகராட்சி, கூட்டுறவு அமைப்புகள் மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? இப்போ ஒன்பது வரையும் உங்களுக்கு தெளிவாயிருச்சுங்களா? பத்து, பத்துனாவே பழங்குடி பழங்குடியினர் பகுதி. ஓகேங்களா? இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கோனாவே பத்து பழம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. படிக்கும் போதே பத்து பழம் அப்படின்னு படிச்சுக்கோங்க. பத்து பழம், இந்த பத்து பழம்னு சொன்னாலே பகுதி பத்து பழங்குடியினர் பகுதின்னு ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? படிக்கும்போது என்ன படிக்கணும்? பத்து பழம் அப்படின்னு படிச்சிடணும். பத்து பழம்னாவே பழங்குடியினர் பகுதிகள். இப்போ ஒன்றுலேருந்து பத்து வரையும் திரும்ப ஒரு முறை சொல்லிடுறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, ஒன்றுனாவே அதில் ஒன்று வந்துருச்சு, அதனால ஒன்றியம். இரட்டை குடியுரிமை பகுதி ரெண்டு இரட்டை குடியுரிமையில் வந்துடணும். மூணு நாளே அடிப்படை உரிமை தெரிஞ்சிடும். நாலு டிபிஎஸ்பி, நாலு டிபிஎஸ்பி சொல்லும் போதே நாலு வந்துடும். நாலு ஏ வந்து அடிப்படை கடமை. பகுதி அஞ்சு மத்திய அரசு, பகுதி ஆறு மாநில அரசு. அஞ்சு ஆறு கூட்டினா பதினொன்று. அந்த பதினொன்று அப்படிங்கிறது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகளை பற்றி சொல்லணும்.
அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பகுதி பன்னெண்டு. இந்த பகுதி பன்னெண்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா நிதி சொத்து ஒப்பந்த வழக்கு பற்றினது. இப்போ பன்னிரெண்டு அப்படின்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? பன்னெண்டாவது முடித்த உடனே எல்லாரும் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க, நம்மளோட சொத்தை விற்று தான் வந்து காலேஜ் படிக்க வைப்பாங்க. இப்போ பன்னிரெண்டு அப்படின்னாவே நமக்கு எது ஞாபகம் வரணும்? சொத்து ஞாபகம் வரணும். அப்போ நிதி சொத்து ஒப்பந்த வழக்கு இதெல்லாம் வந்து பகுதி பன்னிரெண்டு ஞாபகம் வந்துடணும். அடுத்து பகுதி மூணு, பகுதி பதிமூணு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆள் வந்து என்ன செய்யணும்? மூணு வேலையுமே என்ன செய்யணும்? இந்தியா ஃபுல்லாக, இந்திய மாநிலம் ஃபுல்லாக என்ன செய்யணும்? வர்த்தக வணிகம் செய்யணும். ஒரு ஆள் மூணு வேலையுமே எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஆள் மூணு வேலையுமே காலை மாலை இரவு மூணு வேலையுமே இந்திய வா இந்திய மாநிலம் முழுவதும் என்ன செய்யணும்? வர்த்தகம் வாணிகம் வந்து செய்யணும். ஓகேங்களா? இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பகுதி பன்னெண்டு டக்குன்னு கேட்டோன்னே உங்களுக்கு என்ன மைண்டில் வரும்னா, பன்னெண்டாவதுனாவே எங்கள் அப்பா என்னை பன்னெண்டாவது படிக்கும்போது சொத்தெல்லாம் விற்று தான் படிக்க வச்சாரு அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? சொத்து, நிதி, ஒப்பந்த வழக்கு வந்துடும். பதிமூணுனாவே ஒன்று மூணு. அப்போ ஒரு ஆள் மூணு வேலையுமே என்ன செய்யணும்னா இந்திய மாநிலம் ஃபுல்லாக என்ன செய்யணும்? வர்த்தகம் வாணிகம் செய்யணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ பன் பன்னெண்டு பதிமூணு தெளிவாயிருச்சு. எங்கே சார் பதினொன்றுன்னு கேட்பீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மத்திய அரசு அஞ்சு வந்துருச்சு, மாநில அரசு ஆறு வந்துருச்சு. அந்த அஞ்சு ஆறை கூட்டுனா மத்திய மாநில உறவுகள் வரும், அதுதான் சார் பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து பதினொன்று அங்கே போயிருச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து பதினாலையும் பதினாலு ஏவையும் நீங்கள் சேர்த்து தான் படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஓகேங்களா? என்ன சார்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்டு உங்களுக்கான நம்ம ஷார்ட்கட் இது. ஏன்னா நம்ம ரிலேட்டடாக வந்திருக்கும் பாருங்களேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கான ஒரு ஷார்ட்கட்டு கண்டிப்பாக மறக்கக்கூடாது. இந்த பதினாலு எதை பற்றி சொல்லுது சார் அப்படின்னா மத்திய மாநில அரசு பணிகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இதே பதினாலு ஏ எதை பற்றி சார் சொல்லுது அப்படின்னா தீர்ப்பாயங்களை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு என்ன சார் ஷார்ட்கட்னு சொல்கிறேன் கேளுங்க, நல்லா கேளுங்க. ஒரு நாள் விடாமல் மத்திய மாநில அரசுக்கு படித்தா ஒரு நாள் என்றைக்காவது நம் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும் தானே. ஒரு நாள் விடாமல் மத்திய மாநில அரசு தேர்வுக்கு படித்தோம்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ இல்லை வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனுக்கோ படித்தோம்னா ஒரு நாள் என்றைக்காவது தீர்வு கிடைக்கும். இந்த ஷார்ட்கட் முதல்ல புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சுதுன்னா நான் விளக்கம் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு நாள் ஒன்று, நாலுன்னா நாலு. ஓகேங்களா? இப்போ பதினாலு வந்துருச்சுங்களா? பகுதி தான் ப பகுதி பதினாலு என்ன வந்துருச்சு? மத்திய மாநில அரசு பணிகள். ஓகேங்களா? பகுதி பதினாலு. அது என்ன சார் ஒரு நாள் என்றாவதுன்னா ஒன்று நாலு என்றாவதுன்னா இங்கே ஏ வருமா? அப்போ என்ன வரும்? பதினாலு ஏ என்ன வருது? தீர்வு கிடைக்கும்னா தீர்ப்பாயம். இவ்வளோதான் சார் ஷார்ட்கட்டு. ஏன்னா சொல்லுங்கள், அப்படியே ஈஸியாக சொல்லலாம். ஒரு நாள் விடாமல் மத்திய மாநில அரசுக்கு படித்தா ஒரு நாள் என்றைக்காவது நம் பிரச்சனைக்கு தீர்வு வரும். அப்போ ஒரு நாள் ஒன்று நாள் மத்திய மாநில அரசு பணி, ஒரு நாள் என்றைக்காவது. இப்போ பதினாலு ஏ என்னது? தீர்ப்பாயம்னு வரணும். ஓகேங்களா? ஷார்ட்கட் புரியுதா? இது ரெண்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பதினாலு பதினாலு ஏழை குழப்பவே மாட்டீங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம பதினஞ்சு பதினாறு பதினேழு இது மூணுமே சேர்த்து தான் படிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த நல்லா இந்த ஷார்ட்கட்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் மறக்கவே மாட்டீங்க.
புரியுதா? ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பகுதி பதினஞ்சு. இப்போ என்ன சார் செய்யும்? ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருமா? இப்போ ஒரு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வரும். இப்போ பகுதி பதினஞ்சு வந்துருச்சுங்களா? அப்போ பதினஞ்சுனாவே என்ன செஞ்சிடணும்? உங்களுக்கு ஷார்ட்கட் என்னது? ஒன்று அஞ்சு. இது ஏதோ ஷார்ட்கட் சொன்னாங்க இல்லையா? ஆமாம், ஒன்று அஞ்சுனா ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வரும். இந்த பதினஞ்சை மட்டும் வச்சுக்கோங்க. தேர்தல் வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க? அந்தந்த கட்சிகளை இடஒதுக்கீடு செஞ்சுக்குவாங்களா? இந்த தொகுதியில் நான் போட்டிடுறேன், இந்த தொகுதியில் நீ போட்டிடு அப்படின்னு. அப்போ ரெண்டாவது என்னது? பதினாறு அப்படிங்கிறது உங்களுக்கு இடஒதுக்கீடுல வந்துடும். ஓகேங்களா? முதல்ல எனக்கு பதினஞ்சு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இடையில தேர்தல் வரும். அப்போ அந்த தேர்தல் என்ன செய்வாங்க? எல்லா கட்சியுமே இடஒதுக்கீடு பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இந்த தொகுதி நான், இந்த தொகுதி நீ அப்படி இடஒதுக்கீடு பண்ணுறாங்களா? அப்போ பதினாறு அப்படிங்கிறது இடஒதுக்கீடு. எந்த கட்சி அதிகமாக ஆட்சி பிடிக்குதோ அது எந்த கட்சி அதிகமான இடங்களை பிடிக்குதோ அது ஆட்சி அமைக்கும். ஓகேங்களா? அப்போ அது பதினேழு என்னது? ஆட்சி மொழி. ஓகே, புரியுதுங்களா? அப்போ என்ன செஞ்சிடும்? அப்போ பதினஞ்சு பதினாறு பதினேழு இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த எனக்கு பதினஞ்சு மட்டும் எனக்கு ஞாபகம் வந்தாலே போதும். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துவாங்க சார். அப்போ அந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சி இடஒதுக்கீடு பண்ணுவாங்க, அது பதினாறு வந்துடும். எந்த கட்சி அதிகமான இடம் பிடிக்குதோ அது ஆட்சியை பிடிக்கும். அப்போ ஆட்சி மொழி அப்படிங்கிறது பதினேழுல வந்துடும். இவ்வளோ தான் சார் ஷார்ட்கட்டு. புரிஞ்சுதுங்களா? இப்போ எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ பதினஞ்சு பதினாறு பதினேழு எல்லாம் தெளிவாயிருச்சு. அப்போ பதினொன்று என்ன வரும்? பதினொன்று அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று. அதால் மத்திய மாநில உறவுகள் வந்துடும். பன்னெண்டு வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, பன்னெண்டுனாவே நமக்கு நிதி சொத்து. ஏன்னா பன்னெண்டாவது முடிச்சா நம்ம சொத்தெல்லாம் விற்று தான் படிக்க வைப்பாங்க. அப்போ ஒப்பந்த வழக்கு வந்துடும். ஒரு ஆள் மூணு வேலையுமே என்ன செய்யணும்? இந்திய மாநிலம் முழுவதும் வர்த்தக வாணிகம் பண்ணணும். அப்போ பகுதி ப பகுதி பதிமூணு அப்படிங்கிறது இந்திய மாநிலம் வர்த்தக வாணிபத்தை பற்றி சொல்லக்கூடியது. பகுதி பதினாலு பகுதி பதினாலு ஏவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டேன். ஒரு நாள் விடாமல் நம்ம மத்திய மாநில அரசு பணிக்கு படித்தாதான் ஒரு நாள் என்றைக்காவது நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ பதினாலு என்ன வரும்? மத்திய மாநில அரசு பணி வரும். பதினாலு ஏ வந்து மத்திய மாநில அரசு பணி, சாரி பதி பதினாலு வந்து மத்திய மாநில அரசு பணி வரும். பதினாலு ஏ வந்து தீர்ப்பாயங்கள் வரும். ஓகேங்களா? அடுத்து பதினஞ்சு என்ன வரும்? ஒன்று அஞ்சு. ஒ அது ஒரு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வரும். அந்த தேர்தலுக்கு என்ன செய்வாங்க? எல்லா கட்சியும் இடஒதுக்கீடு பண்ணுவாங்க. அப்போ பகுதி பதினாறு இடஒதுக்கீடு ஆயிரும். அதில் எந்த கட்சி அதிகமாக இட இடங்களை பிடிக்குதோ அது ஆட்சியை பிடிக்கும். அப்போ பகுதி பதினேழு அப்படிங்கிறது ஆட்சி மொழியில் வந்துடும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? ஓகே, இப்போ அடுத்து பதினெட்டு பத்தொம்போது இருபது மூணுமே உங்களுக்கு மறக்காத அளவுக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. இந்த பதினெட்டு இது எப்படி சார் இருக்குது? இந்த பதினெட்டு கூட ஒரு நடுவில் ஒரு ஜீரோ போடுங்க, நூற்றி எட்டுன்னு ஆயிரும். நமக்கு நூற்றி எட்டு வந்து இது கிடையாது, பகுதிகள் கிடையாது. அப்போ நூற்றி எட்டுனா நமக்கு என்ன தான் ஞாபகம் வரணும்? பதினெட்டு தான் ஞாபகம் வரணும். நூற்றி எட்டுனா எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? எமர்ஜென்சிக்கு தானே யூஸ் பண்ணுறோம், அவசரத்துக்கு தானே யூஸ் பண்ணுறோம். அப்போ பகுதி பதினெட்டு எதுக்கு சார்? அவசர நிலை பிரகடனம். ஓகேங்களா? ஓகேங்களா? இது புரியுதுங்களா? அந்த அவசரம் எப்படி இருக்கலாம்? ஒரு வகை தான் இருக்குமா? பல வகையான அவசரம் இருக்கும் இல்லையா? அப்போ அடுத்து வரக்கூடிய பகுதி பத்தொன்பது எது சார் அப்படின்னா பல்வகைப்பட்டவை. ஓகேங்களா? இப்போ பகுதி பதினெட்டு அப்படிங்கிறது எது வருது சார் அப்படின்னா உங்களுக்கு அவசர நிலை பிரகடனம். ஏன்னு கேட்டிங்கன்னா நூற்றி எட்டுன்னு வரும். அதை ஷார்ட்கட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ஃபேமஸான ஒரு ஷார்ட்கட்டு தான். அப்போ அந்த அந்த நூற்றி எட்டில் பதினெட்டுன்னு உங்களுக்கு வந்துடும். அந்த அவசரம் பல பல வகையாக இருக்கும். அப்போ அது என்ன சார் அப்படின்னா பத்தொம்போது. நான் அடுத்து வரக்கூடியது பல்வகைப்பட்டவைன்னு வரும். ஓகேங்களா? பல்வகை. ஓகே. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பகுதி இருபது வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகே, இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இருபது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இதில் வந்து இதை இது இதுக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கும். பகுதி இருபதுக்கும் இந்த இது இருபதோட ஆர்டிக்கல் என்னன்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஆர்டிக்கல் இருபது என்ன வரும்னா அதை சொல்கிறேன், நல்லா கேளுங்க. அதாவது குற்றம் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமைன்னு வரும். ஓகேங்களா? ஓகே, நான் அந்த இருபது வரும்போது இதோட சேர்த்து ஷார்ட்கட் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இந்த இருபது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதை நீங்கள் இப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம இருபதுனாவே நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த சட்ட திருத்தத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இன்ட்ரெஸ்ட்டாக மேட்ச் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்காக இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஆர்டிக்கல் இருபது வரும்போது இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அப்போ ஆர்டிக்கல் வரும்போது இது ஞாபகம் வச்சுக்கலாம். அதோட பகுதி இருபது அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான். அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்குவீங்க. அடுத்து இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தற்கால இடைக்கால மற்றும் சிறப்பு வகைமுறைகள். இப்போ இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுங்கிறது தற்கால நூற்றாண்டு தானே சார். இப்போ இருபத்தி இப்போ நடந்துகிட்டு இருக்க நூற்றாண்டு பேர் என்னன்னா இருபத்தி ஓராம் நூற்றாண்டுன்னு பேர். ஓகேங்களா? அப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டுங்கிறது தற்கால நூற்றாண்டு. அப்போ அது ஞாபகம் வந்துட்டாலே அப்போ இருபத்தி ஒன்றாவே உங்களுக்கு தற்கால ஞாபகம் வந்துடும். அப்போ தற்காலிக இடைக்கால மற்றும் சிறப்பு வகைமுறைகள் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். புரியுதுங்களா? அப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டுனாவே தற்கால நூற்றாண்டு. அப்போ தற்காலிக இடைக்கால மற்றும் சிறப்பு வகைமுறைகளை சொல்லிடலாம். அடுத்து இருபத்தி ரெண்டு குறைக்கால பட்டங்கள் அளித்தல் மற்றும் நீக்கப்பட்டவை. இப்போ இருபத்தி ரெண்டு வயசுல பார்த்துட்டீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க என்ன செஞ்சிருவாங்க, பட்டம்லாம் வாங்கிடுவாங்க இல்லையா, படித்து பட்டம்லாம். அப்போ இருபத்தி ரெண்டுனாவே என்ன செஞ்சிடணும், இருபத்தி ரெண்டு வயதில் பட்டம் பெற்று விடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு குறைகால பட்டங்கள் அளித்தல் மற்றும் நீக்கப்பட்டவை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுதுங்களா இது என்ன ஷார்ட்கட்னு? இப்போ அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், சொல்லலாம். எப்பவுமே இந்த பகுதி படிக்கும்போது முதல் முதல்ல அந்த அடிப்படை கடமை வரையும் ஃபஸ்ட்டு நல்லா படிச்சிடணும். பகுதி ஒன்று ஒன்றுன்னு வருது ஒன்றியம், இரட்டை குடியுரிமை, பகுதி ரெண்டு குடியுரிமை, பகுதி மூன்றுனாவே அடிப்படை உரிமை. எனக்கு நாலு நல்ல ஞாபகம் வந்துடும். டிபிஎஸ்பி டிபிஎஸ்பி ஓகேங்களா, அதில் நாலு எழுத்து வருது. அப்போ பகுதி நாலு அடிப்படை கடமை, பகுதி நாலு ஏ. இது எல்லாருக்கும் பேசிக்காக தெரிஞ்சிருக்கும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு. அடுத்து பகுதி அஞ்சு படிச்சிடணும், மத்திய அரசு. பகுதி ஆறு மாநில அரசு. அஞ்சு ஆறை கூட்டினா பதினொன்று. அப்போ பதினொன்று அப்படிங்கிறது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகள். ஓகேங்களா, இதை படிச்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி ஏழு, ஏழுனாவே தோனி ஞாபகம் வந்து தோனி நீங்கிட்டாரு, அப்போ நீக்கப்பட்டவை பி பிரிவு மாநிலங்கள் தொடர்பானது. ஓகேங்களா. எட்டு தற்போது உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை வந்து எட்டு. அப்போ யூனியன் பிரதேசம்னாவே எட்டு ஞாபகம் வரணும். ஓகேங்களா. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது, ஒன்பதுனாவே நமக்கு என்ன செஞ்சிடணும், நம்ம ஸ்கூலுக்கு டவுனுக்கு நகரத்துக்கு படிக்க போனதான் ஞாபகம் வந்துடணும். ஒன்பது என்னன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஊராட்சி. அடுத்து ஒன்பது ஏ வந்து நகராட்சி, ஒன்பது பி வந்து கூட்டுறவு அமைப்புகள் ஞாபகம் வந்துடும். பத்துனாவே பத்து பழம்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அப்போ பத்து பழங்குடியினர் ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? பழங்குடி அமை அமைப்பு. ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று என்ன சொல்லிட்டேன், அஞ்சு ஆறே கூட்டினா பதினொன்று. அப்போ மத்திய மாநில உறவுகளுக்கு வந்துடும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? பன்னிரெண்டு பன்னிரெண்டுனாவே பன்னெண்டாவது முடிச்சாவே நம்ம என்ன செஞ்சிடணும், நிதி சொத்த சொத்தெல்லாம் விற்று தான் படிக்க வைப்பாங்க. அப்போ நிதி சொத்து ஒப்பந்த வழக்குன்னு சொல்லிடணும். பகுதி பதிமூணு, ஒரு ஆள் மூணு வேலையுமே என்ன செய்யணும், இந்திய மாநிலம் முழுவதும் வர்த்தக வாணிபம் செய்யணும். ஓகேங்களா? அப்போ இந்திய மாநிலம் வர்த்தக வாணிபத்தை சொல்லக்கூடியது என்னது, பகுதி பதிமூணு. பகுதி பதினாலு, பகுதி பதினாலு பகுதி பதினாலு ஏவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். பகுதி பதினாலு எது சார் அப்படின்னா மத்திய மாநில அரசு பணிகளை பற்றி சொல்லுது. பதினாலு ஏ எது சார்னா தீர்ப்பாயத்தை பற்றி சொல்லுது. இதுக்கு ஷார்ட்கட் கூட சொன்னேன். ஒரு நாள் விடாமல் நம்ம வந்து மத்திய மாநில அரசு பணிக்கு படித்தா ஒரு நாள் என்றைக்காவது நம்ம பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும்னு சொன்னேன்னா ஞாபகம் இருக்குங்களா? அதுதான் இது. ஓகேங்களா? அடுத்து என்னது, பகுதி பதினஞ்சு, ஒன்று அஞ்சு, ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன வரும், தேர்தல் வருமா? அந்த தேர்தலில் இடஒதுக்கீடு பண்ணுவாங்க. பகுதி பகுதி பதினாறு பகுதி பதினாறு எந்த மொழி எந்த கட்சி அதிக இடங்களை பிடிக்குதோ ஆட்சி அமைக்கும். பகுதி பதினேழு வந்து ஆட்சி மொழிகள் வந்துடும். ஓகேங்களா? பகுதி பதினெட்டு பகுதி பதினெட்டு என்ன வரும், பகுதி பதினெட்டு, பகுதி பத்தொம்போது, பகுதி இருபது மூணு சேர்த்து படிக்க சொன்னேன். பதினெட்டுனாவே உங்களுக்கு என்ன செஞ்சு நூற்றி எட்டு ஞாபகம் வந்துடணும். எமர்ஜென்சி, அப்போ அவசர நிலை பிரகடனம் வந்துடணும். அந்த அவசர நிலை எப்படி சார் இருக்கலாம், ஒரு வகை அவசரமாக இருக்குமா, இல்லை பல வகையான அவசரம் இருக்கலாம். அப்போ பகுதி பத்தொம்போது என்ன வரும், பல்வகை. ஓகேங்களா? பல்வகை தன்மைன்னு வந்துடும். பகுதி இருபதுனாவே திருத்தம்னு வந்துடும். ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த இருபதுக்கு என்ன நான் ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, பகுதி இருபதுக்கான ஆர்டிகல் என்னன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேங்களா? குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை தான் வந்து ஆர்டிக்கல் விதி இருபதுல வரும். அப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, இருபது குற்றம் செஞ்சு தண்டனை கொடுத்தா உடனே திருந்திரணும். அதுக்கான தண்டனை இப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்க. இருபது குற்றம் செஞ்சு தண்டனை கொடுத்தா திருந்துறதுக்கு தான் தண்டனை கொடுக்குறது. அப்போ இருபது குற்றம், அப்போ இருபது ஆர்டிக்கல் என்ன வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேங்களா? இதான் ஆர்டிகல் இருபது. அதே வந்து இந்த திருந்திரணும்னு சொன்னோம் இல்லையா, அப்போ பகுதி இருபது என்னது, அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ரெண்டுமே மெர்ஜ் ஆயிரும். அந்த இந்த ஒரு இதுலேயே வந்து உங்களுக்கு பகுதி இருபதும் ஆர்டிகல் இருபதும் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நான் ஆர்டிகல் இருபது வரும்போது தெளிவாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? இருபத்தி ஒன்று தற்காலத்தில் நடக்கக்கூடிய நூற்றாண்டு என்ன சார்னா இருபத்தி ஓராம் நூற்றாண்டு. அதனால இருபத்தி ஒன்றுனாவே தற்காலிக இடைக்கால மற்றும் சிறப்பு வகைமுறைகள் வந்துடணும். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசுலலாம் ஒருத்தவங்க பட்டம் பெற்றலாம். அப்போ குறைந்த கால பட்டங்கள் அளித்தல் மற்றும் நீக்கப்பட்டவை அப்படிங்கிறது பகுதி இருபத்தி ரெண்டுல வரும் சார். இவ்வளோ தான் சார் இதில் இருக்கக்கூடிய ஷார்ட்கட்டு. இப்போ இதில் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி விடுங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இதில் ஏதாவது வேறு ஷார்ட்கட் தெரியுது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னோட ஷார்ட்கட்டை விட சில ஷார்ட்கட்ஸ் உங்களோட வந்து நல்லா இருக்குது, நானே கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பேன். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ கொடுக்கும்போது அந்த ஷார்ட்கட்டை கூட நான் செலக்ட் பண்ணிக்கேன். ஓகேங்களா? நான் கொடுக்கக்கூடிய ஷார்ட்கட்டோட நீங்கள் கொடுக்கக்கூடிய ஷார்ட்கட் ஈஸியாக இருக்குது, மைண்டில் போய் பதியும் அப்படின்னா அந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும், பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்லைக் பண்ணணும். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா இல்லைன்னு கமெண்ட் பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டையும் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு மட்டும் நம்மளோட சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.